வணக்கம் மக்களே, உங்களுக்கு கண் எரிச்சலா? கண் எரிச்சலோட கண்ணுல பூளை கட்டுதா? கண்ணுல பூளை கட்டுறதுன்னு தலை வலிக்குதா? தலை வலிக்கிறது இல்லாம உச்சந்தலை நரம்பு வெடுக்கு வெடுக்குன்னு வலிக்குதா? அதற்கான நிரந்தர தீர்வு நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு அது மாதிரி இருந்ததை நான் அதை பயன்படுத்தினேன். அதிகமா தையல் மிஷின்லேயே உட்காந்து தொடர்ந்து தைச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லை, உடல் சூட்டுனால வருது. ஏன்னா எனக்கு அது மாதிரி இருந்ததை நான் பயன்படுத்தி சரியாயிருச்சு. என்னன்னா நம்ம வந்து இருந்து எப்படி விடுபடணுங்கிறது நான் சொல்றேன். நான் சொல்ற மெத்தடை பயன்படுத்துங்க, உங்களுக்கு கட்டாயம் வந்து நிரந்தர குணமாகும். ஏன்னா எனக்கு ஒரு நாள் அப்படித்தான் அதிகமா தலையை வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் ரொம்ப பயப்பட்டேன். நைட்டு ஃபுல்லா அழுதுகிட்டே படுத்திருந்தேன். ஏன்னா எனக்கு நரம்பு வலிக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு ரொம்ப பயமாயி போச்சு. எங்கே வந்து உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருக்கும், நரம்பு இப்படி வலிச்சுக்கிட்டே இருக்கே, நரம்புல ஏதாவது ரத்தம் கட்டிருக்குமோ என்ன நினைச்சு ரொம்ப நான் பயந்துட்டேன். நைட்டு ஃபுல்லா நான் அழுதுகிட்டே தான் படுத்திருந்தேன். என்ன பொய் சொல்லாத, உண்மை மட்டும்தான் சொல்றேன். அழுதுகிட்டே படுத்திருந்தேன். அப்புறம் அஞ்சு மணிக்கு ஏந்திரிச்சு போய் கத்தாழை எடுத்துட்டு வந்து கத்தாழையை வந்து நல்லா ரெண்டு சைடு சீவிட்டு அப்படியே உச்சந்தலையில வச்சு நல்லா வந்து அரைக்கி நான் தேய்ச்சேன். அரைக்கி தேய்ச்ச தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி விட்டுட்டேன். ஏன்னா நான் கத்தாழை தேய்ச்சிட்டு நான் கொண்டை போட்டுட்டு நான் வீட்டுல எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சேன். கத்தாழை தேய்ச்சி ரெண்டு மணி நேரம் கழிச்சிட்டு நான் போய் அப்படியே ஷாம்பு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அந்த கத்தாழை வந்து ஷாம்பு மாதிரி நுர வரும். அதனால வந்து அந்த கத்தாழையை வந்து நான் அப்படியே தேய்ச்சி அப்படியே குளிச்சுட்டேன். இப்படியே நான் வந்து தொடர்ந்து ரெண்டு நாள் வந்து கத்தாழை யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னு எனக்கு வந்து தலைவலிங்கிறதே இல்லை, அந்த கண் எரிச்சலும் இல்லை, இந்த வெடுக்கு வெடுக்குன்னு தலையை வலிக்கிறது அந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு பூர்ண குணமாயிருச்சு. என்னன்னா இதுல வந்து ஆஸ்துமா இருக்கிறவங்க வந்து இந்த கத்தாழை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து கூலிங் எதுவுமே ஒத்துக்காது. அப்ப கத்தாழையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதிகமா அவங்களுக்கு தலைவலி வந்துடும், அது கூட காய்ச்சலும் வந்துடும். அதனால எல்லாருமே கத்தாழை யூஸ் பண்ணுங்க. கத்தாழை தலைக்கு தேய்க்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறவங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை அதிகமா வருது. அந்த உடல் சூட்டுனாலதான் வருது. அதனால என்ன பண்ண, கத்தாழை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பைல்ஸ் பிரச்சனை வராது. நீங்க ஏன்னா ஏற்கனவே நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறவங்க ஞாயிற்றுக்கிழமை லீவுல வந்து நீங்க வந்து இந்த கத்தாழை யூஸ் பண்ணுங்க. கத்தாழை எப்படி உபயோகப்படுத்தணும்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து நீங்க சீயக்கத்தூள் போட்டு தலையை நல்லா அலசிக்கணும். ஏன்னா வந்து நீங்க எண்ணெய் பசையோட வந்து கத்தாழை தேய்க்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சீங்கன்னா அந்த எண்ணெய் பசையும் கத்தாழையும் சேரும்போது தலையை வலிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க வந்து எண்ணெய் பசை இல்லாம அழுக்கு இல்லாம தலையை நல்லா சீயக்காத்தூள் போட்டு அலசிக்கணும். அலசிட்டு மறுநாள் கா மறுநாள் தான் நீங்க வந்து கத்தாழை யூஸ் பண்ணணும். கத்தாழை யூஸ் பண்ணி நல்லா தலையில தேய்ச்சி தேய்ங்க. த கலைய தலையில தேய்க்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியும், உங்க கண்ணு அப்படியே அவ்வளோ குளு குளுன்னு இருக்கும். அடுத்து வந்து எங்க அக்காவுக்கும் அதே மாதிரியே இருந்துச்சு. எங்க அக்கா வந்து விவசாயம் பாக்குறாங்க. விவசாயம் பாக்குறவங்க வந்து எட்டு மணி நேரம் வந்து அவங்க தொடர்ந்து வெயிலே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு அப்படிதான் கண்ணு எரிச்சல், தலையை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டல் போனோன்னா அவங்க கண்ணாடி போட சொல்லிட்டாங்க. கண்ணாடி போட்டுக்குங்கம்மா தலை வலிக்கிறேன்னு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அக்கா நான் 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 என்ன சொன்னா, தொடர்ந்து வந்து நீங்க வந்து குனிஞ்சு வேலை செய்யணும்னா கண்ணாடி போட்டுட்டே இருக்க முடியாது, நான் சொல்ற மெத்தடை பயன்படுத்துங்க, கட்டாயம் உங்களுக்கு சரியான்னு சொன்னா அதே மாதிரிதான் எங்க அக்கா பண்ணா. கத்தாழை யூஸ் பண்ண ஆரம்பிச்சா அவளுக்கு தலைவலிங்கிறது இல்லை, கண்ணாடியும் போடலை. ஆனா இது நடந்தது உண்மைதான், நான் பொய் சொல்லவில்லை. இது கூட கத்தாழை வந்து ஏழைகளின் நண்பன். ஏன்னா கிராம சைட்லாம் வந்து கத்தாழை நிறைய இருக்கு. நாங்க கத்தாழை வந்து வாரத்துல ஒரு நாள் பயன்படுத்துறோம். நீங்களும் இருக்கவங்களுக்குலாம் கத்தாழை அதிகமா கிடைக்காது. நீங்க வந்து ஒரு மண் தொட்டி வாங்கி அதுல கத்தாழையை வளர்த்துக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவ்ல ஒரு நாள் பயன்படுத்துங்க. எல்லாருமே பயன்படுத்துங்க. அதிகமா வீசிங் இருக்கவங்க மட்டும் பயன்படுத்திக்காதீங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு கற்றாழைனால உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். ஏன்னா கற்றாழை ஏழைகள் நண்பன் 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 நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி இருந்து என்னோட உயிரே காப்பாத்துன மாதிரி நினைக்கிறேன் நான். ஏன்னா கற்றாழை தானேன்னு சொல்லி நம்ம நினைக்க வேணாம். அந்த கற்றாழையில வந்து நிறைய நன்மைகள் இருக்கு. தலைவலி நீக்குது, முடி கொட்டுறத பிரச்சனையை தீர்க்குது, பைல்ஸ் பிரச்சனையை தீர்க்குது, உடல் சூட்டுனால வர்ற பைல்ஸ் பிரச்சனை வந்து நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம மிஷின்ல வேலை செய்யறவங்களோ, ஒரு டிரைவருங்களோ, வெயில்ல வேலை செய்யறவங்க எல்லாருமே கற்றாழை பயன்படுத்துங்க. கற்றாழையில அவ்வளவு நன்மை இருக்கு. காசு போட்டு வாங்க தேவையில்லை. இது வந்து ஃப்ரீயாவே ரோட்ல நிறைய முளைச்சிருக்கு. நீங்க வந்து பயன்படுத்துற முறை முறை மட்டும் நம்ம சரியா பயன்படுத்துங்க. தலையில அழுக்கு இருக்கக்கூடாது. அழுக்கு இருக்கும்போது தேய்ச்சிங்கன்னா கத்தாழையும் அழுக்கு ஒண்ணு சேர்ந்தா உங்களுக்கு வந்து அந்த கத்தாழை வந்து தலைக்குள்ள இறங்காது. நம்மளுக்கு வந்து அதனால எந்த பயனும் இல்லை. தலையில அழுக்கு இல்லாம எண்ணெய் பசை இல்லாம தலையை நல்லா சீயக்காத்தூள் போட்டு நல்லா அலசிக்கிங்க. அலசிட்டு மறுநாள் கத்தாழை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கட்டாயம் குணமாகும். இன்னும் இன்னும் அடுத்து வர வீடியோக்குள்ள இன்னும் கற்றாழை பத்தி நிறைய விஷயங்கள் நான் சொல்றேன். இந்த கத்தாழை வந்து ஆஸ்மா இருக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்தக்கூடாது, மற்றவங்க எல்லாரும் பயன்படுத்தலாம். ஏன்னா நம்மளோட உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. நம்மளுக்கு வந்து அதிக ஹீட்டுனாலதான் நிறைய பேத்துக்கு பைல்ஸே வருது. அந்த பைல்ஸ் வந்து நான் ஆரம்பத்திலிருந்தே நம்ம கத்தாழை உபயோகப்படுத்திட்டே வந்தோம்னா இந்த பைல்ஸ் பிரச்சனையே வராது. அதனால சொல்றேன், நீங்க எல்லாருமே கத்தாழை பயன்படுத்துங்க. கத்தாழை நிறைய நன்மை இருக்கு இருக்கு இருக்குன்னு நான் தொடர்ந்து சொல்றேன். இதுவரை கற்றாழையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், கற்றாழையில என்ன நன்மைகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.